அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. ஒரு ஹிப் பெயின், பேக் பெயின் அப்படிங்கிறது ஒரு அன்அவாய்டபுளா இருக்கு. அது எந்த வயது பருவத்தினராக இருந்தாலும் இடுப்பு வலிக்குதுன்னு பெண்கள் கண்டிப்பா சொல்றோம். ஸோ அதற்கான காரணங்கள்லாம் என்ன இருக்கலாம், அதற்கான தீர்வு ஈஸியா நீங்க வீட்டில் இருந்தபடியே பயன்படுத்தி நிவர்த்தி காண முடியும், வலி மாத்திரைகள் இல்லாம. ஸோ இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு குறிப்பா அந்த போஸ்ட் டெலிவரி யாருக்கெல்லாம் சிசரின் செக்ஷன் பண்ணியிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பில் போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷனை தொடர்ந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது எப்பயுமே பர்சிஸ்டண்ட்டாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது நிறைய லேடிஸ் நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். இதுக்கு குறிப்பாக வந்து உடல் எடை அதிகமாயிட்டே போகிறது ஒரு பெரிய காரணமாக இருக்கு. அதே மாதிரி செரிமான கோளாறு யாருக்கெல்லாம் இருக்கோ, ப்ராப்பராக டைஜஷன் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ரிலேட்டடாகவே ஒரு பேக் பெயின் இருக்கத்தான் செய்யுது. தொடர்ச்சியாக மலச்சிக்கல் இருக்கு, மோஷன் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது இருக்கு. பைல்ஸ் கம்ப்ளைண்ட், மூல நோய், பௌத்திரம் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு ஆனல் ஃபிஷர்ஸ்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது அன்அவாய்டபுளாக இருக்கு. நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து குறிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேயே வந்து நம்ம ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல் அலர்ஜி நோயை பார்க்க முடியுது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பேக் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம இளம் பெண்கள் நல்ல சத்துள்ள உணவு சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஸோ சத்து குறைபாடு, எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பேக் பெயினுக்கு ஒரு காரணமாக இருக்கும். குறிப்பாக கால்சியம் சத்தும் மெக்னீசியம் சத்து குறைபாடும் இந்த பேக் பெயினுக்கு ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. கருப்பையில ஏற்படக்கூடிய நோய்கள், உதாரணத்துக்கு ஒரு ஃபைப்ராய்டு கட்டியா இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கட்டி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து பேக் பெயினை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு வலி நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி நமக்கு சிறுநீரக கற்கள் கூட வந்து இந்த பேக் பெயினுக்கு காரணமாக இருக்கும். சிறுநீர் பாதை தொற்று நோய்கள் கூட பேக் பெயினுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அதுவும் வந்து இந்த இடுப்பு வலிக்கு ஒரு காரணமாக இருக்கு. கருப்பை இறங்கி இருக்கிறது, யூரின் பை இறங்கி இருக்கிறது, மலக்குடல் இறங்கி இருக்கிறது, ரெக்டல் ப்ரொலாப்ஸ், இது எல்லாமே வந்து சிவியரான ஒரு பேக் பெயினை கொடுக்கும். உங்களுடைய பொசிஷனல் எரர், நீங்கள் உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்குறோம், நம்மளுடைய சிட்டிங் போஸ்டர் கரெக்டாக இல்லை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பேக் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு இடுப்பு வலிக்குது அப்படின்னா இத்தனை காரணங்கள் இருக்கலாம். ஸோ இதில் எந்த காரணம் அப்படிங்கிறத பார்த்து முதல்ல அதற்கான தீர்வு பெறறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போது இந்த பிரச்சனையெல்லாம் குறைக்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடி நாங்கள் செஞ்சுக்கலாம், பெயின் கில்லர் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஒரு ஹாஃப் இன்ச் அளவு சுக்கு மட்டும் எடுத்து நல்லா தட்டிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அரை டம்ளராக சுண்டை வச்சு ஜஸ்ட் கருப்பட்டி போட்டு உங்களுக்கு பெயின் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாப்பிட்ட பிறகு நீங்கள் குடிக்கலாம். ஒரு நா ஒரு மூன்று நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா போதும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்துணை எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வாதங்களை எல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இந்த சுக்கு பொடி இருக்கும். அதுவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே சுக்கை வந்து நீங்கள் வெளிப்புறமாகவும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது? ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் எடுத்து ஒரு சுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் அதில் தட்டி போட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இரவு நேரம் அந்த எண்ணெயை நல்லா போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சுடு தண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூதிங்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். தொடர்ச்சியாக கேஸ்ட்ரிக், மலச்சிக்கல் இந்த மாதிரினால நான் பேக் பெயின்னால கஷ்டப்படுறேன், காலைல தூங்கி எந்திரிக்கும் பொழுது சிவியரான ஒரு பேக் பெயினோட நான் எந்திரிக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் நான் நடந்து கிடந்து அப்புறம் தான் அந்த பேக் பெயின் எனக்கு சரியாகுது அப்படிங்கிறவங்க உலர்ந்த திராட்சை பழங்களை வந்து காலையிலேயே வந்து ஊற வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது திராட்சை ஊற வச்சு நைட்டு வந்து அதை நல்லா சூடு பண்ணிட்டு ஸ்மாஷ் பண்ணி ஒரு சிரப் மாதிரி குடிச்சிருங்க. உங்களோட கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நல்லா ரிலீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு ரெண்டு பல்லு பூண்டை எடுத்து நல்லா நுணுக்கிட்டு அது கூட வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு பனை வெல்லம் சேர்த்து ஒரு பால் மாதிரி பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் மூன்று நாள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் பேக் பெயின் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ த்ரீ டேஸ் எடுத்தால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தால் போதும். பூண்டை சுட்டு அதோட பனை வெல்லம் சேர்த்து எடுத்துக்கிறது இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.
இதெல்லாம் பண்ணுறோம் டாக்டர், பட் எனக்கு பேக் பெயின் இன்னும் சிவியராகவே இருக்குது அப்படிங்கிறவங்க முருங்கை இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கருவேப்பிலை அதோட சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு மிளகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு கஷாயம்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதை வந்து தண்ணியாக காலை வெறும் வயிற்றுலையோ அல்லது பதினோரு மணி போலவோ ரெகுலராகவே குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா இது எல்லாமே உணவுப் பொருள் தான். முருங்கை கீரைக்கு இடுப்பு எலும்பை வலுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. கருவேப்பிலைக்கு ஃபோலிக் ஆசிட் அதிகப்படுத்தி கால்சியம் சத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். பூண்டு உங்க உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சின்ன வெங்காயம் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். மிளகும் சீரகமும் உங்க உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை வெளிப்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த சூப் டெய்லி எடுத்துக்கலாம். மற்ற வைத்தியங்கள் நான் சொன்ன சுக்கு கஷாயமோ அதே சமயம் பூண்டும் பனைவெல்லமும் சேர்த்து குடிக்கிறதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நான் சொன்ன உலர்ந்த திராட்சை சிரப்பை இரவுல குடிச்சிட்டு வரலாம். இது எல்லாமே பண்ணிட்டு இரவு நான் சொன்ன சுக்கு நல்லெண்ணெய் தைலத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த காரணத்தினால உங்களுக்கு அந்த பேக் பெயின்னு சொல்லக்கூடிய இடுப்பு வலி இருந்தாலும் முதுகு வலி இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வு உங்களால் வீட்டில் இருந்தபடியே காண முடியும். முடிஞ்ச வரைக்கும் வலி மாத்திரைகளை தவிர்க்கவும் பாருங்க, பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்கள், ஸோ நம்மளுடைய எனர்ஜி பாடின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆற்றல் உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள், இந்த சக்கரங்கள்ல என்னென்னலாம் பாதிப்புகள் வந்து உண்டாகலாம், அந்த மாதிரி உண்டாகும் பொழுது நமக்கு உடல் அளவிலையும் மனதளவிலையும் என்னென்னலாம் பிரச்சனைகள் உண்டாகும், அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இருதய சக்கரம்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரம். ஸோ நமக்கு தொடர்ந்து ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள், நம்மளுடைய நுரையீரலில் வந்து சளி கட்டுகிறது, இல்லை நுரையீரலில் வந்து பாதிப்பு உண்டாகி தொடர்ந்து நம்ம நோயாளியாக இருக்கிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், படபடப்பு மாதிரியான பிரச்சனைகள், ஸோ தொடர்ந்து தோள்பட்டை வலி, அதே மாதிரி கழுத்து பகுதியில் வந்து ஒரு அசௌகரியம், இந்த மாதிரி நோய் நிலைகளால் தொடர்ந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, கூடவே வந்து படபடப்பு மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு நிராகரிப்பை குறித்து ஒரு பயம் இருக்கும். ஸோ நம்மளை வந்து நிறைய இடங்கள்ல வந்து தவிர்த்துடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும். இது நிறைய பெண்கள் கிட்ட வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்பை கொடுக்கறதோ இல்லை வந்து அன்பை பெறுவதோ இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே அவங்களுக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதோ இல்லை அதீதமான ஒரு அவங்கள வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் கணவர் வெளியில் போனாங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வராங்க அப்படின்னா உடனடியாக ஒரு பதட்டம் வந்துடும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க அப்படின்னா ஏதாவது நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் தான் அவங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி உறவுகள் மேலே அதிகப்படியான ஒரு சார்பு தன்மை வந்து உருவாகும். இதே அந்த உறவுகள் வந்து அவங்கள சில சமயங்களில் வந்து கஷ்டப்படுத்தும் பொழுது அவங்களுக்கு அது பெருசாக ரியாக்ட் பண்ணக்கூட வந்து அவங்களுக்கு தெரியாது. அது எப்போவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு உருவாகிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாமே ஒரு படபடப்பு உண்டாகிறது. அவங்களுடைய உடம்புல ரத்த ஓட்டம் சரியா இல்லாத போது சில இடங்கள்ல வந்து மரத்து போகக்கூடிய ஒரு உணர்வு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதிகளில் வந்து மரத்து போகக்கூடிய உணவு உணவு அதே மாதிரி வந்து கைகளில் வந்து மரத்து போகக்கூடிய ஒரு உணர்வு, இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வந்து உருவாகும். இது கூட சுவாசத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு பெருமூச்சு எடுக்கிறதோ இல்லை வந்து சுவாசம் வந்து சரியான அளவில் அவங்களுக்கு கிடைக்காத மாதிரியான ஒரு நிலை, வீசிங், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இன்னும் சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயதுல உண்டான ஒரு இழப்போ இல்லை வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு வலி இருந்தது அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் உருவாக ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு உருவாச்சு அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கு வீசிங் வரதோ இல்லை ஒரு படபடப்பு வருதோ, ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து தொடர்ந்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த அநாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த அநாகத சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அநாகதம் அப்படின்னா எல்லையற்றது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். ஸோ நம்மளுடைய அன்பு ஒரு தூய அன்பா இருக்கும் போது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு தூய அன்பை நம்மளுடைய மேலையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நம்மளால வந்து கொடுக்க முடியுது அப்படின்னா இந்த சக்கரம் வந்து ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலையில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு உறவுகளால் ஒரு வலி இருக்கிறதோ இல்லை உங்களுக்கு குறித்து உங்களுக்கு நிறைய ஒரு பயம் பதட்டம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஸோ அன்பை கொடுக்கறதோ இல்லை வந்து அதை வாங்குறதுலையோ ஒரு பயம் இருக்கு அப்படின்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக முக்கியமாக ஒரு சின்ன வயதுலேருந்து இந்த பாதிப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய அநாகத சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் தொடர்ந்து எனக்கு வந்து வீசிங் இருக்கிறதோ இல்லை லங்ஸில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வருது இல்லை ஏதாவது ஒரு வெளியில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே எனக்கும் அந்த பாதிப்புகள் ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். பயம், படபடப்பு, உணர்ச்சியற்ற ஒரு நிலை. சில சமயங்களில் எனக்கு ஒரு மரத்து போகிற மாதிரியான ஒரு நிலை இருக்குது, என்னை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு ஒரு ஸ்டன்னான மாதிரி என் மைண்டு வந்து எனக்கு எந்த விதமான ஒரு உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னாலே இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அர்த்தம்.
ஸோ இதை வந்து ஒரு முறையான சுவாச பயிற்சி மூலமாக மீண்டும் வந்து நம்ம நார்மலான ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வர முடியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற மாதிரி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த மூன்று சக்கரங்களும் வந்து நமக்கு வெளி உலக தொடர்போட தொடர்புடைய ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மூணு சக்கரம் வந்து நம்மளுடைய ஆன்மீக உலகத்தோட தொடர்புடைய ஒரு விஷயம். இது ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடியது இந்த அநாகத சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து கரெக்டாக ஆக்டிவேட் ஆயிருந்தது அப்படின்னா நமக்கு நிறைய நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாமல் ஒரு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப பதட்டமாக இருந்தால் கூட நம்மளுடைய மனது வந்து ஒரு அமைதியான ஒரு நிலையில இருக்கிறதுனால நம்மளால வந்து ஒரு அமைதியான ஒரு விஷயத்தை வந்து நம்மளால வெளியில கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா ஒரு சுற்றுச்சூழல் ஒரு சின்ன ஒரு பதட்டமாக இருந்தால் கூட நம்ம உடனடியாக அதிகமாக பதட்டப்படக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முறையான சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கு, கூடவே வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ இதற்கு நம்ம வந்து அனுலோமா விலோமா வந்து அந்த சுவாச பயிற்சிகளை பண்ணலாம். இந்த சுவாச பயிற்சி நம்மளுடைய வலது இடது அந்த மூளையோட அந்த ஹெமிஸ்பியர் நம்ம சொல்லுவோம், இது ரெண்டையுமே வந்து ஒருங்கிணைச்சு நமக்கு ஒரு முழுமையான ஒரு எண்ணங்களை வந்து அது கொடுக்கும். ஒரு பதட்டமான எண்ணங்கள் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான எண்ண ஓட்டத்தை வந்து கொடுக்கும். கூடவே இதற்கான யோகா பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது புஜங்காசனம், கோமுகாசனம் இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளையும் ஒரு முறையான மருத்துவ ஆலோசனையோட நம்ம வந்து பண்ணும் பொழுது இந்த சக்கரங்களை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு கல்லீரலில் வந்து பாதிப்பு இருக்குது, அதே மாதிரி வந்து இதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உருவாகிறது, நம்மளுடைய நுரையீரலில் வந்து பாதிப்பு இருக்குன்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் சுவாச பயிற்சிகள் மூலமாகவும் ஒரு யோக பயிற்சிகள் மூலமாகவும் இதற்கான சில மருந்துகள் மூலமாகவும் நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப நாளாக வீசிங்னால பாதிக்கப்படுறது, மிக முக்கியமாக நம்மளுடைய எண்ணங்களில் வந்து ஒரு பயம், ஸோ ஒரு உணர்ச்சியற்ற ஒரு நிலை, இல்லை ஒரு அன்பை கொடுக்கறதுலேயும் எனக்கு ஒரு பயம், ஸோ அன்பை வாங்குறதுலேயும் எனக்கு ஒரு பயம், இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை மாறி ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து மாறலாம். ஸோ நம்மளுடைய இதயத்தையும் நம்மளுடைய நுரையீரலையும் வந்து பாதுகாக்கக்கூடிய இந்த அநாகத சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டால் என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to விருந்தினர் பக்கம். இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கம் நிகழ்ச்சியில ரொம்பவே இன்ஸ்பயரிங் பண்ணக்கூடிய ஒரு கெஸ்ட் தாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து டெர்னம் ஹோம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அண்ட் அவரோட ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது டெஃபினட்டாக நம்மளாலையும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தது. ஸோ நம்மளுடைய ஆனந்த் ரவிச்சந்திரன் சார் நம்ம கூட இன்னைக்கும் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதில் நிறைய விஷயங்கள் வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டுங்கிறத ஹைலைட் பண்ணீங்க. ஒரு பெஸ்ட் அப்பாவாக இருக்கணும், பெஸ்ட் ஹஸ்பண்டாக இருக்கணும் அப்படின்னு ஹைலைட் பண்ணீங்க. இப்போ நீங்கள் பேசின நிறைய விஷயங்கள்ல எங்களுக்குமே நிறைய விஷயங்கள் மோட்டிவேட் ஆச்சு. உங்களுக்கு பிடித்த இல்லை ஒரு பெஸ்ட் மோட்டிவேட்டர் அப்படின்னா உங்களுக்கு பர்சனலாக பிடித்தவங்க யார்?
சி இங்கே வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பாடத்தை கற்று கற்று கற்றுக் கொடுத்துட்டு போவாங்க. என்னோடய தோல்வி தான் என்ன பெஸ்ட் மோட்டிவேட்டர். இங்கே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறோம். இன்றைக்கி எத்தனை பேர் குருவை மதிக்கிறாங்க, பெற்றவங்களை மதிக்கிறாங்க? எடுத்ததுமே கடவுளை போய் கும்பிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த குருவை மறந்துடுறோம். எனக்கு இன்னொரு கேள்வி தோணுச்சு, மாதா பிதா குரு பொண்டாட்டியை மறந்துட்டாங்க, பொண்டாட்டி தான் எனக்கு. ஸோ அப்போது புரிஞ்சிக்க ஆரம்பிச்சு என்னை மோட்டிவேட் பண்ணுறவங்களா யாரும், every day is a motivation for me. எனக்கு அந்த தோல்வி வரும்போது எனக்குள்ளே அந்த வெறி வரும் இல்லையா, நம்ம தோத்துட்டோம் மேடம், தோல்வி வேணும், நம்மளை மோட்டிவேட் பண்ணுறவங்க அதெல்லாம் இல்லை, தோல்வி வருதா அதுதான் உனக்கு மோட்டிவேஷன்.
டூ தௌசண்ட் செவனில் நீங்கள் ஆரம்பித்த அந்த பிஸ்னஸ் எந்த இடத்துல வந்து இந்த டெர்னம் ஹோம்ஸ் நடந்தது?
சி டெரனம் ஹோம்ஸ்னால் நான் ரியல் எஸ்டேட்டுக்கு பிராண்டுன்னு ஒன்று வைக்கல, மைக்ரோ அண்ட் மேக்ஸ் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ்னு வச்சுருந்தேன், டேட்டா என்ட்ரி சொல்யூஷன்ஸ்ன்ட்டு. அது அப்படியே மைக்ரோ மேக்ஸ் டெவலப்பராக வச்சு. அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மைண்டெல்லாம் இல்லை. ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணோம், இன்கார்பரேட் பண்ணோம், அது ப்ரொப்ரேட்டர்ஷிப் எடுக்கணும், பார்ட்னர்ஷிப் எடுக்கணும், டேக்ஸ் ஃபைல் பண்ணணும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இவ்வளோ மைண்டெல்லாம் இல்லை. அந்த சின்ன வயசு இருபத்தோரு வயசில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவனுக்கு என்ன ஐடியா இருக்கும்? அப்படியே ஓடிச்சு. பட் ரிஜிஸ்டர்டாக ஒரு ஃபேர்ம்னு கொண்டு வந்தது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கொண்டு வந்தேன். அது செவன்டீனில் சேலஞ்சஸோட ப்ரைவேட் லிமிட்டட் இன்னும் அது நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் பண்ணோம். அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. விட்டுட்டு போனாங்க, அது குறை சொல்லக்கூடாது நம்ம. ஸோ அப்படியே வந்து இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு கெத்தாக நிற்க வச்சுருக்கேன் ஒரு கம்பெனியை. இப்போது எங்கள் அப்பா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுவார், டேய் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா, அது செலவு பண்ணுறது இப்படி பண்ணலாண்டான்னு. இப்போ நான் எங்கள் அப்பாவை நான் போன மாதம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பேக் பார்க்கும்போது சொன்னேன், நீ சொல்லுவப்பா பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் சொல்கிறேன் பணம் சம்பாதிக்கிறது ஈஸியாக இருக்குது, செலவு பண்ணுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போது நான் என்ன வாங்குவேன், எனக்கு ஒரு வீடுன்னு சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா சொன்னதை நான் லைஃப்னு நான் பார்த்தேன். எனக்கு ஒரு வீடுன்னு சொன்னேன், வீடு வாங்கிட்டேன். இன்னொரு வீடு வாங்கிட்டேன், இன்னொரு காரு, இந்த காரை விட பெட்டர் கார் வாங்கிட்டேன். நகை கொஞ்சம் வேணும்னாங்க, அதையும் வாங்கிட்டேன். ஒரு மிடில் கிளாஸுக்கு தேவையான எங்கள் என்ன ட்ரீமாக எங்கள் அப்பா வந்து ஃபார்ட்டி இயர்ஸாக ஃபிஃப்டி இயர்ஸாக பெருசுனாரோ ரெண்டு வருஷத்தில் என்னால் பண்ண முடிஞ்சு. அப்போ ஏன் ஒரு காமன் மேனால் பண்ண முடியல? அப்போ பார்க்குற பார்வை குறவாக இருக்குது. நம்ம பார்க்குற அந்த விஷன் இருக்கு இல்லையா, எல்லாரும் பார்க்குற மாதிரி இங்கே படித்தா பெரிய ஆள் ஆயிடலான்றாங்க. இங்கே படிப்பை தாண்டி எத்தனை பேர் படிச்சிருக்கிறவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்மளுக்கு ஒரு நாலேஜ் தான், அது லைஃப் கிடையாது. லைஃப்ன்றது நம்மளோட எங்கே கற்றுக் கொடுக்குறோன்னா வெளியில் வந்து சோ கால்டு சொசைட்டின்றோம் இல்லையா, அங்கே வந்து ஒவ்வொருத்தரு கூடயும் நம்ம மிங்கிள் ஆகும்போது நமக்கு ஒரு பாடம் வரும். அதுதான் ஆக்சுவல் லெசன். புக்கில் வந்து படிக்கிறது மனப்பாடம் பண்ணிட்டு போய் எஜுகேஷனில் எழுதிட்டு வந்துடலாம், மார்க் கொடுப்பாங்க. பட் ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் கற்றுக்க வேண்டியது எஜுகேஷன் சிஸ்டம்ல எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். என்னடானா எஜுகேஷன் சிஸ்டமில் ஜெயிக்கிறத மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் ரேங்க் எடு, ஃபஸ்ட் ரேங்க் எடு, நீ ஓடணும், நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்றது. பட் எஜுகேஷன் சிஸ்டமில் தோத்துட்டா எப்படி அடுத்த கட்டத்தில் ஓவர் கம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கல. ஒரு பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இப்போ அது ஒரு தாரக மந்திரமாயிடுச்சு. நல்ல படி, நல்ல படிச்சுன்னா நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும், நல்ல காலேஜில் சீட் கிடைச்சா நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல இடத்துல வேலை கிடைச்சா நல்ல இடத்துல பொண்ணு கொடுப்பாங்க, அந்த மாப்பிள்ளை வீட்டு பொண்ணு வீட்டு சைட்லேருந்து கொஞ்சம் நகை போட்டு கொடுப்பாங்க, கல்யாணம் ஆகும், நீ அந்த நகையை கொஞ்சம் போய் பேங்க்கில் அடமானம் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட்டுக்கு பணத்தை ரெடி பண்ணிடுற, மிச்சம் செவன்ட்டி பர்சன்ட் உன்னோட லைஃப்பில் வேலைக்கு சேர்ந்துருப்பல, அதில் இஎம்ஐ போடு, பதினஞ்சு வருஷம் பிளாட் லோன் கட்டிக்கிட்டே வா, பதினஞ்சு வருஷம் அந்த லோனு கிளியர் ஆகும்போது டப்புன்னு இன்னொரு பத்து வருஷத்துக்கு ஹவுசிங் லோன் போடு, கட்டி இருபத்தஞ்சு வருஷம் அறுபது வயசுல சத்துரு, இப்போ பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு, இதுதான் லைஃபாக போகுது. ஸோ இது வந்து மற்ற இயற்கையோட மற்ற உயிரினங்கள் இருக்கு இல்லையா, இது கூட சும்மா கம்பேர் பண்ணி பாருங்களேன், அது அப்படியே வாழுது. Stress, depression, B P, sugar, tension இதெல்லாம் எப்போ வந்துச்சுன்னு பாருங்களேன், ஆஃப்டர் டூ தௌசண்ட் தான் வந்திருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க இந்த லோனு, இஎம்ஐ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம டெர்னம் ஹோம்ஸ் வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் தானே கொடுத்துட்ருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க.
நான் வந்து சி இங்கே இஎம்ஐன்றது நான் ஆஃப்டர் என் லைஃப் வந்து நான் எப்படி பிரிச்சுப்பேன், before my wife's death, after my wife's death. Before my wife's death நானும் லோன்லலாம் கொடுத்துருக்கேன் மேம். இங்கே மனசாட்சி இருக்கும். சி யாருக்கு பதில் சொல்கிறோமோ இல்லையோ, கோர்ட் வந்து எனக்கு கெட்டவன்னு சொன்னாலும், போலீஸ் எனக்கு கெட்டவன்னு சொன்னாலும், இல்லை எங்கள் அப்பா அம்மா எனக்கு கெட்டவன்னு சொன்னாலுமே இந்த மனசாட்சி இருக்கு இல்லையா, இது கரெக்டாக சொல்லும். இந்த மனசாட்சி என்னை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன்டா நீ ஒருத்தருக்கு லோன் வாங்கி ஒரு சொத்து வாங்கி தர, பெங்களூரில் நான் ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், ஒரு ஏரியா எலக்ட்ரானிக் சிட்டி பக்கத்தில் ஜிகினி அப்படின்ற ஒரு ஏரியாவில் அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க thousand five hundred rupees per square feet போச்சு. அவங்க ஒரு eighteen lakhs property, three four lakhs இருந்தவங்க கையில் வச்சுட்டு இருந்தாங்க, ஃபோர்டீன் லேக்ஸ் லோன் எடுத்தாங்க. அஞ்சு வருஷம் கட்டிக்கிட்டே வராங்க. அவங்க என்கிட்ட சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா போதுப்பா, ஐநூறுரூவா ஏறி இருக்குப்பான்றாங்க. நான் உட்காந்து சிம்பிளாக அவங்க பையன்கிட்ட பேசினேன், டேய் எவ்வளோடா கட்டுற இஎம்ஐ, இவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கேன் மச்சான், இவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படியே என் ஃப்ரெண்ட் அப்படியே சொல்ல, அடப்பாவி விலை ஏறினதும் இங்கே கட்டின இஎம்ஐயும் இங்கே சிக்ஸ் லேக்ஸ் ஏறி இருக்குன்னா அவன் கட்டியிருக்கிற இஎம்ஐ செவன் லேக்ஸோ எயிட் லேக்ஸோ வந்துச்சு ஒரு சின்ன கால்குலேஷன் போடும்போது. அப்போ நான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன் தானே அர்த்தம். ஒத்துக்கணும்ல. இங்கே ஒருத்தரை கடன் வாங்கி சொத்து வாங்கி இது ப்ளஃப் பண்ணுற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்போ டிசைட் பண்ண சென்னையிலையும் பெங்களூர்லேயும் சிட்டிஸில் ஹை வேல்யூவாக போகுது, அது சேச்சுரேட் ஆகிடுச்சு. பெங்களூரு சென்னை ரியல் எஸ்டேட்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது, சரி ஒரு சின்ன ஊர், முப்பது கிலோமீட்டர் ஊர் சென்னை, இதில் வந்து ஒரு ஒன்றரை கோடி கிட்டத்தட்ட ஜனத்தொகைங்க இருக்குன்னா சுவாசிக்க காற்று, டிமாண்டு, ரேட்டு எல்லாமே ஜாஸ்தியாகுது. எத்தனை வருஷம் ஜாஸ்தியாகும்? அப்போ அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் இடம் இருக்காது, அடுத்த ஊர் தான் டெவலப் ஆகும். அப்போ அந்த ஊரை நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு I started focusing on B and C cities.
ஓகே.
திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் டிஸ்ட்ரிக்ஸை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். இங்கெல்லாம் வந்து ஏழ்மையான ஜனங்கன்வாங்க, ஆனால் அங்கே வந்து பவர் இருக்குது. நீங்கள் மலை சுற்றுற வழி திருவண்ணாமலை இருக்குல்ல, அங்கே போய் நீங்கள் ஜனங்களை வந்து இந்த மலைவாழ் மக்கள்னு சொல்கிறாங்க, இந்த இயற்கை சார்ந்து வாழ்கிறாங்க இல்லையா, இவங்களை போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்காது, பிபி சுகர் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, டென்ஷன் இருக்காது. ஏன்னா அவங்க லைஃப் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக பார்க்கல, ரொம்ப சிம்பிளாக பார்க்குறாங்க.
இப்படி ஒரு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களோட விஷனை வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. லைக் வந்து சென்னையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல், இல்லை பெங்களூர்னா பெங்களூரோட ஹார்ட் ஆஃப் the சிட்டியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் அதை சுற்றி இருக்க இடங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு பர்சன் வந்து வா வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், what are all the procedures நம்மளோட டெர்னம் ஹோம்ஸில் இருக்குது?
சி ப்ரொசீஜர்ஸ் வந்து சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். தம்ப்லைன் நான் வந்து இப்போது ப்ராப்பர்ட்டி காம்பவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஃப்ரீ. பாண்டிச்சேரியில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா கடலூரில் ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஃப்ரீ.
சார் உண்மையாவா? இல்லை எனக்கே ஷாக்காக இருக்குது
இது வந்து ரெவல்யூஷன் சொல்லுவேன், ரெவல்யூஷன் பிஸ்னஸ் மேன். அதே மாதிரி கடலூரில் ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, பீச் பக்கத்தில் என் ஒய்ஃப் பேரில் இலை பீச் மெடோஸ்னு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கேன். அது ஒரு ஐக்கானாக மாற்றணும் எனக்கு. அது ஒரு twenty acres project. Five thousand square feet நீங்கள் கடலூரில் வாங்கினீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் இருக்கு இல்லையா, அங்கே two thousand square feet plot free. Villupuram மாவட்டம் திண்டிவனம் இருக்கு இல்லையா, அங்கே three thousand square feet property free. அதாவது இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ். இலை பீச் மெடோஸ்ன்றது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் per square feet. Thirty lakhs கொடுத்து வாங்கினீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ரெண்டு பிளாட், அதாவது டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு, விழுப்புரமில் த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு, இது எல்லாத்தையும் நான் அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இது வேல்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரும். மார்க்கெட் ரேட்டுன்னு ஒன்று இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ். நான் வந்து தேர்ட்டி லேக்ஸ்க்கு வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு ப்ராப்பர்ட்டி ஃப்ரீயாகவே தரேன்.
சார். அதுதான் எனக்கு புரியல. எப்படின்னா இந்த பக்கம் ஒரு ஒரு லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் மாறும். பட் இது கொடுக்கும்போது அதை ஃப்ரீயாக கொடுக்கும்போது எப்படி சார் அதை பேலன்ஸ் பண்ணுறீங்க? இல்லை ரேட் வைஸ்?
சரி, இங்கே வந்து நான் சோஷியல் சர்வீஸ் பண்ண வரல, அது மாத்திரம் கான்ஷியஸாக வச்சுருப்பேன். இங்கே ஒரு மார்ஜின் இருக்கும் மேம். ரியல் எஸ்டேட்டில் எங்கே தெரியுமா நிறைய பேர் தோக்குறது? இப்போது நீங்கள் வந்து ஒரு புதுசாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும்னு வரீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் தான் லேண்ட் ஓனர், நான் ஃபார்மர், என்கிட்ட லேண்ட் வாங்குறீங்க. வந்து என்கிட்ட லேண்ட் வாங்கும்போது இப்போ நான் சொல்கிறேன், மேடம் ரெண்டு கோடி ரூபா அப்படின்றேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கோடி ரொம்ப கஷ்டங்க, one point seven five crores பண்ணிடுங்கன்றீங்க. சரி, one point seven five crores எனக்கு கொடுத்து நீங்கள் உங்கள் பேரில் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஸ்டாம்ப் டியூட்டி காஸ்ட்டுன்னு ஒன்று வரும், நைன் பர்சன்டேஜ். நீங்கள் வாங்கி நைன் பர்சன்டேஜ் கட்டுறீங்க. நீங்கள் இன்னொருத்தர் கஸ்டமர்ஸ்க்கு விற்கிறீங்க, யாரோ தேர்ட் பார்ட்டிக்கு. அப்போ அவங்க வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி காஸ்ட் வரும் நைன் பர்சன்ட். ப்ளஸ் நீங்கள் அந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் போட்ட ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோஸ்க்கு டேக்ஸ் கட்டணும். நான் எப்படி தெரியுமா பண்ணுவேன், சிம்பிளாக நீங்கள் தான் ஒரு ஃபார்மர், லேண்ட் ஓனர், உங்ககிட்ட வருவேன், ஐயா சொத்து எவ்வளோ ஐயான்னு கேட்பேன். நீங்கள் சொல்வீங்க, ஐயா ரெண்டு கோடி ரூபாய் சொத்து. ரெண்டு கோடி இல்லையா, ஒன் பாயிண்ட் நைன் க்ரோர்ஸ் வச்சுக்கோங்கன்னு. நான் என்ன பண்ணுவேன், டுவெண்ட்டி லேக்ஸ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் உங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணுவேன்.
ஓகே,
நான் என் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணால் எனக்கு nine percent stamp duty cost save ஆகுதா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பீங்க, லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க உங்கள் பேரில். அப்போ நைன் பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டின்னு ஒன்று கவர்மெண்ட் கட்ட வேண்டிய காசு. நான் என்ன பண்ணுறேன், சி நான் வந்து என் பர்பஸ்க்கு வச்சுக்கல, என் பேரில் நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நானே வச்சுக்கிறதா இருந்தால் ரிஜிஸ்டர் பண்ணுவேன். நானே அதை மார்க்கெட் தான் பண்ண போகிறேன். நான் என் பிளான் என்னென்னா, உங்களுக்கு நைன் பர்சன்ட்டுக்கு எனக்கு காஸ்ட்டு சேவ் பண்ண வைப்பேன். ஃபஸ்ட் பாயிண்ட் இருபத்தஞ்சு லட்சம் தான் கொடுப்பேன். உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ராவாக தரேன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு வாங்கியிருப்பீங்க, நான் ஒன் பாயிண்ட் நைன் தரேன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு நாலு மாதம் இல்லை ஆறு மாதம் டைம் வேணும்னு கேட்பேன். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அந்த ஃபார்மர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு விற்று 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 தரேன்னுவேன். அப்போது எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கின nine percent stamp duty cost save ஆகுதா, அப்புறம் கஸ்டமருக்கு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுற காஸ்ட் சேவ் ஆகுதா, அதை தாண்டி thirty percent stamp duty thirty பர்சன்ட்டோ இல்லை எயிட்டீன் பர்சன்ட் டிபெண்டிங் அப்போ அந்த டேக்ஸ் ப்ராஜெக்ட் மேலே இப்போ டேக்ஸ் சேவ் ஆகுமா? I am acting as a broker or a mediator or an agent, whatever you say, promoter, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், ரைட்? ஸோ அப்போ எனக்கு அந்த காஸ்ட் சேவ் ஆகுதா? அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், ஒரு லேண்ட் ஓனரை இந்த மாதிரி ஃபார்மர்ஸை கொடுக்க ஆரம்பிச்சதுமே என்னை நம்பி நிறைய ஃபார்மர்ஸோ இல்லை லேண்ட் ஓனர்ஸோ வராங்க வந்தாங்க. அப்போ நான் இந்த இந்த தேர்ட்டி பர்சன்ட் கட் ஷார்ட் இருக்கு இல்லையா, அதை நான் குறைக்க ஆரம்பித்தேன். அந்த தேர்ட்டி பர்சன்ட்டை பப்ளிக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். நான் யூஸ்வலாக தலை ஃபேன். ஒரு விஷயத்தை ஹெல்ப் பண்ணுறேன்னா இன்னொருத்தருக்கு தெரியாது. அது நம்ம எங்களோட எங்கள் அம்மாவும் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாது. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நான் ரொம்ப கடங்காரனாக இருக்கும்போது அப்போ ஒருத்தர் ரெண்டு பேரை தான் படிக்க வச்சுட்டு இருந்தோம். மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ten thousand rupees twenty thousand rupees education கொடுத்துருவோம். அப்போது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அந்த ஆர்ஃபனேஜ் பேர் ஒரு லேடி ஒருத்தர் டெல்லியிலேருந்து, அவங்களது எல்லா இடத்துலையுமே பிரான்ச்சஸ் இருக்குது. அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, hi sir, this year you just sponsor education with food அப்படின்னாங்க. எனக்கே ஃபுட்டு எங்கள் அப்பா தான் போடுறாரு, ரெண்டு வருஷம் நானே கடங்காரனாக இருக்கிறேன், எங்கள் அப்பா தான் டைலரிங் வேலை செஞ்சு எனக்கு சோறு போட்டுனுக்கிறாரு, நான் ஊரை தான் சுற்றி நிற்கிறேன், பிஸ்னஸை கடன் தீக்கணும்னு சொல்லிட்டேனே அப்படின்னு. அதுக்கு அப்போது அந்த லேடி வந்து சொன்னாங்க, sir don't tell like that, I will just pray for your thing, உங்களோட பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கிளிக் ஆகணும், உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர், அந்த லேடியை நான் பார்த்தது கூட இல்லை, அந்த வாய்ஸ் ஃபோன் கால் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு பத்து பசங்களுக்கு ஃபுட்டு எஜுகேஷன் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் வளருவீங்க சார்ன்னாங்க. அப்போ அந்த ஸ்பார்க் இருக்கும்ல, அந்த வார்த்தை எனக்கு காதுலயே கேட்டுக்கிட்டு நாலு மனசில் போட்டு வச்சிட்டேன், பார்க்கலாம் இந்த லேடி சொன்னதுக்கு நடக்குதா இல்லையா அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் தௌலத்தா அப்படியே இருந்துட்டு பார்த்தா அடுத்த வருஷம் அப்படியே கடத்தை கொஞ்சம் தீர்த்துட்டே வந்து பத்து பேருக்கு ரக்கும் பிளைண்ட் ஸ்கூலுன்னு இந்திரா நகரில் இன்றைக்கும் இருக்காது, பெரிய இது, அங்கே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சில ஆர்ஃபனேஜஸ் அவங்களுக்கு எஜுகேஷன்னு பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட இன்றைக்கி நூற்றி ஐம்பது பசங்களை படிக்க வைக்கிற கெப்பாசிட்டி எனக்கு.
thank you for joining with us sir.
Thank you thank you.
So இன்றைக்கி ரொம்பவே இன்ஸ்பைரிங்கான ஒரு கெஸ்ட்டை பார்த்துருந்தோங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்கும்போது நமக்கே வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே இருந்தது. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's tata bye bye from Brinda and have a great day.